உண்மையிலேயே ஒரு ஒரு காலம் இருந்துச்சு. நம் இந்த சஹாபாக்களுடைய இஃப்தார்கள் வந்து எப்படி இருந்திருக்கும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சு கொள்வது இந்த செய்தி போதுமானது. ஒரு காலம் இருந்துச்சு, நோன்பு திறத்த கொஞ்சம் கொஞ்சமாக தானே சட்டம் இறங்கிச்சு. நோன்பு உரிய டைமில் திறக்கவில்லை என்றால், நோன்பு வந்து மகரிபுடைய சரியான வக்து வருது, அந்த டைமில் திறக்கலைண்டா அதுக்கு பிறகு அவங்க என்ன செய்யறது இல்லை, நோன்பு திறப்பது இல்லை. அந்த வளம் அவங்கள்ட்ட அதுக்கு தொடர்ந்து என்ன செய்யறது, அப்படியே கண்டினியூ பண்ணி நேராக அடுத்த நாள் மகரிபுக்கு தான் என்ன செய்யணும், நோன்பு திறக்கணும்னு சட்டம் இருந்துச்சு. இப்படி ஒரு ifthar இருந்துக்குமா? நோன்பு திறக்கிற டைமுக்கு நடக்கலைண்டா அடுத்த நாள் மகரிப் என்று சொன்னால் நம்ம நோன்பு திறந்து முடிகிறது இஷாவுக்கு தானே. நம்ம ஆரம்பிச்சா இஷாவுக்கு தான் நோன்பு திறந்து என்ன செய்யறது முடியுது. அங்கேக்கு வக்து முடிஞ்சா, அந்த நோன்பு திறக்கிற டைம் முடிஞ்சா அவங்க அடுத்த நாள் தான் என்ன செய்வாங்க, நோன்பு திறப்பாங்கன்னு. பிறகு தடையா என்ன செஞ்சுட்டு அது தடை செய்யப்பட்டு நீங்கள் லேட் ஆகினாலும் என்ன நோன்பு திறந்து கொள்ளலாம் என்ற சப்ஜெக்ட் வந்துச்சு. ஆனாலும் சில சஹாபாக்கள் வந்து ரசூல்லாங்க விசால் செய்வாங்க. விசால் என்று சொன்னால் நோன்பு திறக்காம